அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வணக்கம். ஜூன் மாசத்துல நடக்க இருக்கக்கூடிய இந்த சனி வக்கர பயிற்சியால சிம்மராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ஜோசியத்தன் பார்க்குறப்பயே மற்ற கிரகத்துக்கு இல்லாத ஒரு பெரிய பலமே சனி பகவானுக்கு இருக்குதுங்க. அது ஒரு சின்ன நகர்வு தான். சனி பகவானோட ஒரு சின்ன நகர்வு கூட ஒருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய குணம் கொண்டது. அதாவது சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல இரண்டரை இரண்டரை ஆண்டு காலமா ஒவ்வொரு ஜாதகத்துல நின்று பயணம் செய்வார். அந்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு வருஷங்களையும் சனி பகவான் மூன்று மாசத்துக்கு பின்னோக்கி நகரக்கூடிய இந்த காலகட்டத்தை சனி வக்கர பெயர்ச்சின்னு சொல்றாங்க. இந்த காலகட்டங்கள்ல சனி பகவானால எதை எதையெல்லாம் நீங்க இழந்தீங்களோ இந்த வக்கர பயிற்சி காலங்களும் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லப்படுது. அந்த வகையில சிம்மராசி அன்புகள் எந்த மாதிரியான பலனை நீங்க இந்த திசையில் நடக்கக்கூடிய காலங்களில் பெற போறீங்க, இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஒரு முறை வக்கர பயிற்சி அடைய இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல கும்பத்துல சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துல இப்ப பயணம் செய்யறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாசம் நடக்க இருந்த இந்த சனி வக்கர பயிற்சி சிம்ம ராசிக்கு பல அற்புதமான பலன் தான் கிடைக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இத்தனை வருஷமா குழந்தை இல்லாம போனவங்களுக்கு கூட குழந்தை பிறப்பு பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குடும்பத்துல ஒரு குழந்தைக்காக தவம் கடந்து கொண்டிருந்த தம்பதிகள், தன்னோட வாரிசு தலைக்காதான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த குடும்ப தம்பதிகள் எல்லாருக்குமே இது அற்புதமான காலம்தான். குழந்தை பிறப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கடைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்காலத்தையே மாத்தி போடக்கூடிய சம்பவங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடக்கும். எதை எதையெல்லாமே சிம்மராசி அன்புகள் இந்த காலத்துல இழந்தீங்களோ அது எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, சாதகமான பலனும் கிடைக்க போகுது. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு பாதகமான பலனும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இதை நீங்க முன்கூட்டியே தெரிந்து கொண்டீங்கன்னா அதை எல்லாமே உங்களால சிறப்பா செய்யறதால அதிலிருந்து நீங்க கூடிய வாய்ப்பு அமையும். ரொம்ப மோசமான பொருளாதார நிலையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. கழுத்தை நெருக்கக்கூடிய கடன், குழந்தைகளோட வாழ்க்கையில பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைன்னு இப்படி பிரச்சனையே வாழ்க்கைன்னு உங்களுக்கு போயிட்டு இருந்திருக்கும். இனி எல்லாமே மாறப்போகுதுங்க. புதுசா வீடு கட்டுற வாய்ப்பு தேடி வரும். நிலம் வாங்குற யோகம் எல்லாமே உங்களுக்கு அடிச்சிருக்குதுன்னே சொல்லலாம். சொத்துக்களுக்கு அதிபதியாகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தேடி இருக்குது. சரியான வாய்ப்பை சரியான முறையில பயன்படுத்திட்டீங்கனாலே உங்களுக்கு பல அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியும். புதுசா வீடு கட்டுற வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்கும். நிலம் வாங்குற யோகம் அடிக்கும், சொத்துக்கு அதிபதி ஆவீங்க. அதே மாதிரி கடன் வேண்டாங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு ரொம்பவுமே முக்கியமான விஷயம். சரியான முடிவுகளை எடுத்துட்டீங்கன்னா நீங்க தான் ராஜானே சொல்லலாம். கால் மேல கால் போட்டு உட்காந்து உங்களால செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த கால காலகட்டங்களை பெறுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு அதிகமா பணம் வருதுன்னு நம்பி எந்த சூழ்நிலையும் கடன் வாங்காம இருக்கிறது இந்த சூழ்நிலையில நல்லது. கடன் தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிரியாக இருக்குது. கடன் பிரச்சனையில மட்டும் மாட்டிக்காதீங்க.
அதே மாதிரி மற்றவங்களை காலி செய்யலாங்கிற ஒரு எண்ணத்தோட எந்த ஒரு விஷயத்திலையும் செஞ்சிடாதீங்க. யாரை பற்றியும் தவறாக யார்கிட்டையும் பேசாதீங்க. இந்த மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சிட்டிங்களாவே உங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலம் சிறப்பான பலன் கிடைக்கும். சனி வக்கர பயிற்சி காலங்களில் நீங்கள் எந்த மாதிரியான கெடு பலன்களை செய்கிறீங்க, எந்த மாதிரி நல்ல பலன்களை செய்கிறீங்கிறத சனி பகவானோட பார்வை உங்க மேலே பதிஞ்சிருக்கும். அதனால நீங்கள் எந்த அளவில் நீங்கள் சிறப்பாக செயல்படுறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஏற்கனவே மன ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. மனசுல ஒரு இனம் புரியாத கவலை இல்லாமல் இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத சூழ்நிலை, தூக்கத்துல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து நீங்க நிம்மதியான தூக்கத்தை மேற்கொள்றதுதான் உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. கொஞ்சம் இந்த காலகட்டங்கள்ல பேச்சுவார்த்தைகளை, அதாவது அனாவசிய பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கொள்றதுதான் சிம்மராசி அன்புகளுக்கு நல்லது. குடும்ப வாழ்க்கையில ஒரு கஷ்டம் இருக்கிற மாதிரி நீங்க உணர்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு தடவை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் சிறப்பா இருக்கும். சப்தம ஸ்தானத்துல சனி பகவானோட பார்வை பதிஞ்சிருக்கிறதால வக்கர நிலையா இருந்தாலுமே உங்களுக்கு பல வகையிலும் நல்ல யோகம்தான். வாழ்க்கையில எவ்வளவுதான் சோதனை இருந்தாலுமே மீண்டுமே எழக்கூடிய குணம் கொண்டவங்க தான் சிம்மராசிக்காரங்க. நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டவங்க, அதாவது மற்றவங்கள மதிப்பு கொடுக்க தெரிஞ்சவங்களா இருப்பீங்க. மற்றவங்க உங்களை மதிக்கலைன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும். அதை எல்லாமே விட்டு தள்ளுங்க. உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் மட்டும் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல வீண் தகராறு அப்பப்ப நடந்துகிட்டே தான் இருக்குது. போதிய வருமானம் இல்லையே, இரவுல நிம்மதியான தூக்கம் இல்லையேன்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி உங்க மனசுல ஏதோ ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது. வாழ்க்கையில எப்படி முன்னேறலாம், ஓடிட்டே இருக்கக்கூடிய நமக்கு ஒரு ஓய்வுங்கிறது இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். கால் மேல் கால் போட்டு உக்காந்து பல அற்புதமான பலனை செய்ய போறீங்கன்னு சொல்லலாம். சிம்மராசி அன்புகள் அரசியல் துறையில இருந்தா மிகப்பெரிய உயரத்தை இந்த காலகட்டத்துல அடைய போறீங்க. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க கூட இந்த காலகட்டங்களில் பெரிய இடத்துக்கு நோக்கி நீங்க நகரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகுவீங்க. அரசு வேலை பார்க்குறவங்களுக்கு நினைச்ச பணிமாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வருமானம் பல வகையிலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லாபங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். அதை நம்பி நீங்க பணத்தை தண்ணீர் மாதிரி செலவு செய்யாதீங்க. எல்லோரையுமே நம்பி இந்த காலத்துல நீங்க செயல்படுறது மட்டும் கொஞ்சம் குறைச்சு கொள்றது நல்லது. சிம்மராசிக்கு இந்த வக்கர பயிற்சி ஜாக்பாட் யோகம் இருந்தாலுமே நீங்க இந்த காலகட்டங்களில் யாரையும் நம்பாம இருக்கிறதும் உங்க வேலையை நீங்களே முக்கியமா கவனம் எடுத்து செய்யறது நல்லது. விவேகமா இருக்கு பாருங்க. அதே மாதிரி இரண்டாவது விஷயம் என்னன்னா, எல்லோரையுமே நம்பிடாதீங்க. வருமானத்தை தண்ணீர் மாதிரி செலவழிக்கவும் கூடாது. முடிஞ்ச வரைக்கும் சேமிக்கிற பழக்கத்தை வச்சிருக்கிறது நல்லது. இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது அவசியம். எதிர்காலம் உங்களுக்கு நல்ல நிலைமையில வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த திருமண மாதிரி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கூடி வரும். அதே மாதிரி காரைக்கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தார்பரணேஸ்வரர் சுவாமி கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கை அற்புதமா அமையும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப சகோதர பாசம் இல்லாத நிலைமை, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், இந்த மாதிரி இல்லாமல் ஏற்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேச்சுல கட்டுப்பாடோட இருக்கிறதும் கோபத்தை தெரிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுறதை தவிர்த்துட்டாலே உங்களுக்கு இந்த காலகட்டம் சனி வக்கர பயிற்சி காலமா இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல இணக்கங்கிறது கூடி வரும். முந்தைய காலகட்டங்களில் பலரும் உங்களை உதாசனப்படுத்துறது, அவமானப்படுத்துறதெல்லாம் செஞ்சிருப்பாங்க. உங்க குடும்பத்துக்காக அதை எல்லாமே பல்ல கடிச்சிட்டு சமாளிச்சுட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க போகுது. உங்க குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடி வரக்கூடிய காலகட்டம் தான். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமே சனி வக்கர பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள்ல தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதுசா ஒப்பந்தம் எல்லாமே வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் இடமாற்றம் மாதிரி விஷயங்கள் கூட உங்க வாழ்க்கையில ஒரு இனிமையான விஷயத்தை தான் கொண்டு வந்து தரும். குடும்பத்துல சில நேரங்கள்ல பிரச்சனை தலை தூக்கலாம். இதை நீங்க ஈஸியா எளிதா சமாளிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்குள்ளேயே தான் இருக்குது. அது என்னன்னா பேச்சுல கவனமா இருக்கிறது, குடும்ப உறுப்பினர்களோட நிதானமான போக்கை கடைபிடிக்கிறது, இந்த அனல் தெறிக்கிற மாதிரியான வார்த்தைகளை கட்டுப்படுத்துறது, இது எல்லாமே செஞ்சுட்டீங்கன்னாவே குடும்பத்துல மனக்கசப்பு இல்லாம இருக்கும். அதே மாதிரி வாகன மாற்றம் செய்யக்கூடிய நேரமா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிச்சு வந்த நிலையில இனி உங்களுக்கு கண்டக சனின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள்ல இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் நீங்க இந்த காலகட்டங்கள்ல பயப்பட வேண்டியதில்லை. ஆரோக்கிய தொல்லை மட்டும்தான் அப்பப்ப வந்து போகும். சொந்த வீட்டுல சஞ்சரிக்கிற அளவுக்கு பெரிய அளவுல உங்களுக்கு உங்க வீடுகள்ல எந்த பாதிப்பு இருக்காது. மேலுமே உங்க வேலை உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னாவே, எதையுமே யோசிச்சு செஞ்சீங்கன்னாவே மன நிம்மதியும் கிடைக்கும், தொழிலையும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு உடல்ல ஒரு அச்சுறுத்தல் மாதிரி தோன்றினாலும் நீங்க உடனே மருத்துவ ஆலோசனை இந்த காலகட்டங்களில் பெறுறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வெளி உணவுகளை தவிர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி சில நேரங்கள்ல நீங்க செய்யற காரியம் நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் பல மாற்றம் ஏற்பட போகுது. அடிக்கடி ஆரோக்கிய பிரச்சனை மட்டும் அடிக்கடி சந்திக்காம இருக்கணும்னா தொடர்ந்து உடல் ஆரோக்கியங்களையும் உணவை சீரான முறையில பராமரிச்சுட்டு வர்றது நல்லது. சரியான நேரத்துல உணவு எடுத்துட்டு வாங்க. இரவு நேரங்கள்ல தொடர்ந்து நீங்க ஆரோக்கியமான தூக்கத்தை சரிபார்த்து கொள்றது நல்லது. தாயோட உடல்நலம் இந்த காலகட்டங்கள்ல சீரா இருக்க கொஞ்சம் நீங்க ஒரு செலவு செய்ய வேண்டிய வாய்ப்பு இருக்கலாம். அதே மாதிரி ஜாதகத்தை பார்த்து கொள்றது இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் நல்லது. செவ்வாயோட சாரம் சனி சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல பூமி விற்பனை செய்யறவங்க பொருளாதார நிலையில ஒரு நல்ல நிலை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண மாதிரியான முயற்சிகளை ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்புகளுக்கு கல்யாண வாய்ப்புங்கிறது கைகூடி வரும். பொருளாதார நிலையில ஒரு சகஜமான சூழ்நிலை தான். குடும்பத்துல சுப செலவு அதிகரிக்க வாய்ப்பும் வெளிநாடு வணிகம் ஆதாயத்தை தரக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது.
ஜென்ம ராசிக்குள்ளேயே கேது வர்றதால ஆன்மீக நாட்டம் உங்க மனசுல அதிகரிக்கும். சமூக நலன் மேல ஒரு அக்கறை காட்டுவீங்க. புகழ்மிக்க ஆலயங்களுக்கு எல்லாமே போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோக மாற்றம் நடக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையானா சனி பகவானுக்கு தீபேற்றி வழிபாடு செய்யறதும் சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபாடு செய்யறது நல்லது. சிறப்பு வழிபாடாக நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா திருக்கடையூர் போயிட்டு அபிராமி அம்மனையும் அமிர்த கடேஸ்வரரையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அனைத்து யோகங்களும் உங்களை தேடி வரும். மொத்தத்தில் சிம்மராசி அன்புகளுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்கிறது புதுசாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்பும் நிலம் வாங்கக்கூடிய யோகம், சொத்துக்களுக்கு அதிபதியாகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே தேடி வரப்போகுது. மிக மோசமான பொருளாதார நிலை எல்லாமே மாறி கழுத்து நெரிக்கக்கூடிய கடன் கூட தீர்ந்து குழந்தைகளோட வாழ்க்கையில இனி நல்ல பலன் ஏற்படும். எதிர்காலத்தையே புரட்டி போடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சரியான முடிவு மட்டும் நீங்க எடுத்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு அற்புதமான பலன் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்மராசி அன்புகளுக்கு சனி வக்கர பயிற்சி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டாவே இந்த காலகட்டங்களில் உங்களால சிறப்பாக செயல்பட முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.